நானே நன்னா நன்னே நானே நன்னா.
தையத்தகதிகதோம் தாதா தையத்தருகிற தையத்தாம் தையத்த தையத்தன்னே நன்னே நானே நன்னாம் நானே நன்னாம் தானானே நன்னே நானே நன்னாம்.
ததிக தைதை தைசா சொல்லு. ஆம் ஐயா நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா தானானே நன்னே நானே நன்னா.
தரிங்க தைதை தைதா சொல்ல ஆம் ஐயா நன்னே நன்னே நானே நன்னாம் நீ நானே நன்னாம் தானானே நன்னே நானே நன்னாம்.
ததிங்க தைதை தைசா சொல்லு. ஆம் ஐயா நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா தானானே நன்னே நானே நன்னா.
தரிங்க தைதை தைதா சொல்ல ஆம் ஐயா பட்சிகளாம் நல்ல பறவைகளாம் பறவைகளாம் பலவிதமாய் வந்து ரங்குதுவார்.
ததிங்க தைதை தைசா சொல்லு. ஆம் ஐயா நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா தானானே நன்னே நானே நன்னா.
தரிங்க தைதை தைதா சொல்ல ஆம் தையா இச்சையுள்ள நல்ல மணிப்புறவாம் மணிப்புறவாம் இன்பமுடன் வந்திரங்குதுவார்.
தலிங்க தைதை தைசா சொல்லு. ஆம் ஐயா நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா தானானே நன்னே நானே நன்னா.
தரிங்க தைதை தைதா சொல்ல ஆம் தையம்மாட புறா நல்ல மயிலுகளாம் மயிலுகளாம் மதன கவி வந்து பாடுதுவார்.
தலிங்க தைதை தைசா சொல்லு. ஆம் ஐயா நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா தானானே நன்னே நானே நன்னா.
தரிங்க தைதை தைதா சொல்லு. ஆம் தைய கோயப்புறா நல்ல குயிலுகளாம் குயிலுகளாம் கூகையிட்டு வந்து மேயுதுவார்.
தலிங்க தைதை தைசா சொல்லு. ஆம் ஐயா நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா தானானே நன்னே நானே நன்னா.
தரிங்க தைதை தைதா சொல்ல ஆம் தைய காட்டுக்கோழி நல்லா வாத்துக்கலாம் வாத்துக்கலாம் கணு கணுவா கதிர் ஒடிக்குதுவார்.
தலிங்க தைதை தைசா சொல்லு. ஆம் ஐயா நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா தானானே நன்னே நானே நன்னா.
தரிங்க தைதை தைதா சொல்ல ஆம் தையா அன்னம் போலே நல்ல வள்ளி மனம் வள்ளி மனம் அனுப்பும் அம்மா அதினை காவலுக்கு.
தலிங்க தைதை தைசா சொல்லு. ஆம் ஐயா நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா தானானே நன்னே நானே நன்னா.
தரிங்க தைதை தைதா சொல்ல ஆம் தையா போக விடை தாரும் அம்மா தாரும் அம்மா புதுமையுள்ள அந்த கானகத்தில்.
தலிங்க தைதை தைசா சொல்லு. ஆம் ஐயா நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா தானானே நன்னே நானே நன்னா
ததிங்கத்தை தைதா சொல்ல ஆம் தையா வர்ணமுள்ள அந்த செந்தினையை செந்தினையை வளமுடனே வந்து காப்பதற்கு
தலிக தைதை தைசா சொல்லு ஆம் ஐயா நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா தானானே நன்னே நானே நன்னா
ததிங்கத்தை தைதா சொல்ல ஆம் தையா என்கிறத்தோ நல்லா பாங்கி மாறும் பாங்கி மாறும் இருபுறமும் வந்து சூழ்ந்து வர
தலிக தைதை தைசா சொல்லு ஆம் ஐயா நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா தானானே நன்னே நானே நன்னா
ததிங்கத்தை தைதா சொல்ல ஆம் தையர் நன்னே நன்னே நானே நன்னாம் நானே நன்னாம் தானே நன்னே நானே நன்னாம்
தலிக தைதை தைசா சொல்லு ஆம் ஐயா நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா தானானே நன்னே நானே
ததிங்கத்தை தைதா சொல்ல தகதிகதோம் தாரா தையத் தருகிற தையத்தாம் தையத்தை தையர் நன்னே நன்னே நானே நன்னே நானே நானே நன்னே நான் நன்னே நானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானாம்.
தாய் நேரம் தாய் நேரம் தையா நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
தையர் நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
தையா நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
தைய சுருளி மலை மீதில் மேவும் சீலா உன்னை தோத்தரிக்கும் சுப்பிரமணிய வேலா பசுந்தொகை மயிலேறி வந்து வாகுடனே காக்க வேணும் ஐயா முருகையா.
ஐயா நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
தைய கண்ணியமுடனே பல நாளும் மச்ச காவடிகள் சன்னதியில் சூழும் திருக்காட்சி தன்னை என்ன சொல்வேன் மாட்சிமை மிகுந்துளங்கும் கந்தா சிவன் மைந்தா.
ஐயா நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானா.
தீராத வினியகட்டும் தேவா உந்தன் திருதனை என்ன சொல்வேன் கோவா. அந்த தென்பொதிகை முருகருக்கு அன்புடன் உபசரிக்கும் திருவே வேத குருவே.
ஐயா நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
ஜெய வண்ணமயிலேறி வந்த முருகா என்னை வாகுடனே காக்க வேணும் முருகா. வண்ணமயிலேறி வந்து வள்ளி தெய்வானையுடனே வருவாய் வரந்தருவாய்.
ஐயா நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
ஜெய வெள்ளி மலையொத்த வள மேடை அதன் மீதி நிலை கட்டும் கொடியாடை அங்கு நடத்தி வரும் தியாசத பொருளை விலகு படி விலகும்.
ஐயா நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
ஜெய பார்க்க வேணும் பார்க்க வேணும் என்று அங்கு பனிமலை ஒரு கோடி சென்று அங்கு பன்னிரு கரந்துறங்க எண்ணிரு முகந்துறங்க போற்றி அருள் மாறி.
ஐயா நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
ஜெயமானந்தோறும் மையனை கொண்டாடி அங்கு வண்டிகள் வருகும் ஒரு கோடி. அங்கு வந்தவுடன் நீராடிய சந்தோஷமாய் உள்ள மதில் மதிப்பார் கண்டு துதிப்பார்.
ஐயா நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
ஜெய கடையும் கடை தெருவும் பாராய் நல்ல மேட்டிலிருந்து வல்லம் வரும் நேராய் வருகுங்கரை பெருகி அருகில் பெரிய குளம் தேடும் தண்ணீரோடும்.
ஐயா நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
தயவாழை தோட்டத்தை என் தரிசனமே அதில் வந்திருப்பார் கோடா கோடி ஜனமே.
அந்த மகத்துவம் தன்னில் எங்கள் ஜகத்தினில் கண்டதில்லை மானே அடிமானே.
நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
சுத்த குளமாமதன் சுற்றளவு 10,000 முழாம். அதை சுற்றி வந்து குளிப்பவர் துணை தம்மருள் தருவான் ஐயன் முருகையா.
நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
தையத்தருகிறோம் தாதா தையத்தருகிற தையத்தாம் தையத்தை. சந்தமுள்ள மடல் சிறந்து கண்டாமல் சதுரகலைக்கானமது தவந்திடாமல் அந்தமுள்ள காலாட்டம் அது தப்பாமல் அலங்கார சத்தம் அது நிலை சாய்ந்திடாமல் வந்து நின்றோர் எதிரிகளுக்கு ஒரு இடம் கொடாமல் வலது பக்கம் வந்து நில்லு மலை கடம்பா திரஞ்சேன் பிடத்திடமான கருத்தை கூட்டி தொந்தி கணபதி துதி செய்வோம்.
தையத்தருகிறதோம்
தாதா தையத்தருகிற தையத்தாம் தையத்திரை. தையர் நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
ஐயா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னா.
ரவுண்டுங்களா அடுத்தது?
தையர் நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
ஐயா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே
செம்பவளக்கால் நாட்டி நன்றை சிறந்த தங்க வளை பூட்டி ஓர் அம்பல பொன்மணி நிரவி அதில் காம்பொருந்த தலை பரவி
நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
பரன் ஏணி தன்னில் பாதம் வைக்க அம்மன் ஏறும்படிதான் அமைக்க ஓ சிரமுடனே பரணி சிந்தை அம்மன் சிந்தை மகிழ்ந்தே இருந்தாள்.
அழகா வரு. ஆ ஆ ரோஜா
நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
லைவ் தான் ஓடிட்டு இருக்குது. ஃபேஸ்புக்ல லைவ் ஓடிட்டு இருக்குதுக்கா, யூடியூப்ல. பேசினா இதாயிரும்.
பருத்த பூமியிலாடி வைக்க அம்மன் பாதம் வைக்க ஏறி வைத்து ஒரு பொருத்தமுடன் கவம் சேர்த்தாள் அம்மன் பொங்கமுடன் விரல் கோர்த்தாள்.
நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
தெய்யத்துக்கு திசை பார்த்திடுவாள் வள்ளி தெய்வங்களை கும்பிடுவாள். பக்குவமை பரணி சிந்தை அம்மன் பாவை வள்ளி மனமகிழ்ந்தாள்.
நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
தெய்யத்தனம் இரண்டும் தான் அசைய அம்மன் தாரறிய கவாலி செய்ய ஓ மனம் மிகுந்த கூறல் சரிய அம்மன் வரிசையுடன் கவனெறிந்தாள்.
நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
என் தகவன் மாறாமல் வள்ளி ஏழை முகம் மாறாமல் ஓ கர்ணகிரி பரன் மீதே அம்மன் கற்றால குரமாறு.
நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
ததியரை பிரியாமல் வள்ளி சஞ்சலங்கள் நினையாமல் ஓ நீதி முறை தவறாமல் கிளிகள் நித்தங்கதிர் கொய்யாமல்
நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
தோலை உயிர்கள் போலே அம்மன் தொகை மயில் ஆடி நிற்க ஓ வளைக்கு பெரிய அம்மன் அதில் வையகமும் தான் அறிவாள்.
நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
சித்திர சிலை அழகி அம்மன் குணத்தை காத்தாளா ஒரு தங்குமரனை துதித்து அம்மன் அருந்தினை புணங்காத்தாள்.
நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா.
ஜெயத்தமுடன் கும்பமுனி அதில் சேர்வை செய்ய வந்த முனி ஓவாட்டமில்ல கார்வனத்தில் அதில் வந்து கண்டாரி ஜனத்தில்.
ஐயா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
ஜெய தோடை இளங்குயில்கள் போலே அம்மன் தொகை மயில் ஆடி நிற்க வடை முதல் பெரிய அம்மன் அதில் வையகமும் தான் அறிவாள்.
ஐயா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
ஜெய விந்தை மதியோ ரதியோ அம்மன் கோயில் வந்த மாமதியோ ஓ ஜானகியோ பார்வதியோ அம்மன் மையத்தங்க மாமதியோ.
ஐயா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
ஜெய தன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
ஐயா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
தையத்தாரா தையத்தரிகிற தையத்தாம் தையத்தை.
ரெடி.
தன்னை நானாம் நானே நானாம் ஓ தன்னை நானாம் நானே நானாம் ஓ தானே நானே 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 தன்னை நானாம்.
ஐயா நன்னே நானனா நானே நானனா ஓ தன்னை நானனா நானே நானனா ஓ தானே நானே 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 தனே நானனா.
தன்னை நானாம் நானே நானாம் ஓ தன்னை நானாம் நானே நானாம் ஓ தானே நானே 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 தன்னை நானாம்.
ஐயா தன்னை நானனா நானே நானனா ஓ தன்னை நானனா நானே நானனா. ஓ, தானே நானே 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 தனே நானனா.
ஐயா, என்ன செய்குவோம் கன்னிமார்களே? ஓ, என்ன செய்குவோம் கன்னிமார்களே? ஓ, இல்லையோரு பெண்குழந்தை எந்தனைக்குமே.
ஐயா, தன்னை நானனா, நானே நானனா. ஓ, தன்னை நானனா, நானே நானனா. ஓ, தானே நானே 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 தனே நானனா.
ஐயா, கண்ணல் மொழியடே பின்னல் சடைகளே, ஓ கண்ணல் மொழியடே பின்னல் சடைகளே, ஓ காதலாய் எடுத்துரைக்க பிள்ளை இல்லையே.
ஐயா, தன்னை நானனா, நானே நானனா. ஓ, தன்னை நானனா, நானே நானனா. ஓ, தானே நானே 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 தனே நானனா.
ஐயா, அண்ணன்மார்களே அருந்தினை தன்னில், ஓ அண்ணன்மார்களே அருந்தினை தன்னில், ஓ அரசரிடம் போவோம் என்றால் யாவரும் போவோம்.
ஐயா, தன்னை நானனா, நானே நானனா. ஓ, தன்னை நானனா, நானே நானனா. ஓ, தானே நானே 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 தனே நானனா.
ஐயா, வெய்யலாகுதே மையல் வீறுதே, ஓ வெய்யலாகுதே மையல் வீறுதே, ஓ கண்டு தேடி போவோம் என்றால் காணலாகுதே.
ஐயா, தன்னை நானனா, நானே நானனா. ஓ, தன்னை நானனா, நானே நானனா. ஓ, தானே நானே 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 தனே நானனா.
ஐயா, நடக்க நடக்கவே மன்னா கால் வலிக்குதே, ஓ நடக்க நடக்கவே மன்னா கால் வலிக்குதே, ஓ நாம இப்போ கேட்ட வரம் வாங்கி வருவோமே.
ஐயா, தன்னை நானனா, நானே நானனா. ஓ, தன்னை நானனா, நானே நானனா. ஓ, தானே நானே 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 தனே நானனா.
ஐயா, பெண் குழந்தையே இல்லை என்று நான், ஓ பெண் குழந்தையே இல்லை என்று நான், ஓ புலம்பி தவிக்கின்றேன் இந்த கானகத்திலே.
ஐயா, தன்னை நானனா, நானே நானனா. ஓ, தன்னை நானனா, நானே நானனா. ஓ, தானே நானே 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 தனே நானனா.
ஐயா, தன்னை நானனாம் நானே நானனாம், ஓ தன்னை நானனாம் நானே நானனாம், ஓ நானே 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 தன்னை நானனாம்.
ஐயா, தன்னை நானனா, நானே நானனா. ஓ, தன்னை நானனா, நானே நானனா. ஓ, தானே நானே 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 தனே நானனா.
தையத்தகதியதோம் தாதா தையத்தருகிற தையத்தாம் தையத்தை.
தண்ணி குடி.
Ready, ready.
தண்ணி குடிக்கிறீங்களா?
அடுத்த பாட்டுக்கு பிரேக் கொடுக்கலாங்களா?
ஆரம்பிங்க.
ரைட், அடுத்த பாட்டு கொடுக்கலாம். இந்த ஒரு பாட்டு இல்லைங்க. ரெடி?
தைய தன்னே நன்னே நானே நன்னா, தன்னே நன்னே நானே நன்னா, ஓர் தானே நானே நன்னா, தன்னே நன்னே நானே நன்னா.
தையா தனே நனே நானே நன்னா, தனே நனே நானே நன்னா, ஓ தானே நானே நன்னா, தனே நனே நானே நன்னா.
தைய தன்னே நன்னே நானே நன்னா, தன்னே நன்னே நானே நன்னா, ஓர் தானே நானே நன்னா, தன்னே நன்னே நானே நன்னா.
தையா தனே நனே நானே நன்னா, தனே நனே நானே நன்னா, ஓ தானே நானே நன்னா, தனே நனே நானே நன்னா.
ஜெயா அன்னமே நான் உன்னை கூட, ஓ அன்னமே நான் உன்னை கூட, ஓ ஆவலாக வந்தேனடி நேமமுடன் உன்னை தேடி.
தையா தனே நனே நானே நன்னா, தனே நனே நானே நன்னா, ஓ தானே நானே நன்னா, தனே நனே நானே நன்னா.
ஜெய சின்ன மொழி பேசாதடா, சின்ன மொழி பேசாதடா, ஓ சீக்கிரமா சென்று போடா, வந்த வழி ஏகுமடா.
தையா தனே நனே நானே நன்னா, தனே நனே நானே நன்னா, ஓ தானே நானே நன்னா, தனே நனே நானே நன்னா.
ஜெய மத்தகத்தானத்து மாதே, மத்தகத்தானத்து மாதே, ஓ மாமையிலே பெண்கோயிலே மருவி சுகம் தருவாய் பெண்ணே.
தையா தனே நனே நானே நன்னா, தனே நனே நானே நன்னா, ஓ தானே நானே நன்னா, தனே நனே நானே நன்னா.
ஜெய பொட பொட வேடுவனே, பொட பொட வேடுவனே, ஓ புத்திமதி சொல்லேனடா, புகழிழந்தால் ஊரை சேரும்.
தையா தனே நனே நானே நன்னா, தனே நனே நானே நன்னா, ஓ தானே நானே நன்னா, தனே நனே நானே நன்னா.
ஜெய வாடி வாடி பெண்ணே வள்ளி, வாடி வாடி பெண்ணே வள்ளி, ஓ வந்தனங்கள் தந்ததனால் மையல் மிக தீரும் பெண்ணே.
தையா தனே நனே நானே நன்னா, தனே நனே நானே நன்னா, ஓ தானே நானே நன்னா, தனே நனே நானே நன்னா.
ஜெய என்னை மீரட்டாதடா, என்னை மீரட்டாதடா, ஓ என் பாவம் பொல்லாதடா, எழுந்து நீ சென்று போவாய்.
தையா தனே நனே நானே நன்னா, தனே நனே நானே நன்னா, ஓ தானே நானே நன்னா, தனே நனே நானே நன்னா.
ஜெய ஆண் பாவம் பொல்லாதடி, ஆண் பாவம் ஓ அதட்டினால் தோஷம் உண்டு அருங்கிளிய சேரும் பெண்ணே.
தையா தனே நனே நானே நன்னா தனே நனே நானே நன்னா ஓ தானே நானே நன்னா தனே நனே நானே நன்னா.
ஜயா பெண்பாவம் பொல்லாதடா, பெண்பாவம் பொல்லாதடா, ஓ பிதட்டினால் தோஷம் உண்டு பெரும்பாவம் தானே உண்டு.
தையா தனே நனே நானே நன்னா தனே நனே நானே நன்னா ஓ தானே நானே நன்னா தனே நனே நானே நன்னா.
ஜயா அட அட வேடுவனே, அட அட வேடுவனே, என் அண்ணன்மார்கள் கண்டால் உன்னை அடித்து தூரத்திடுவார்.
தையா தனே நனே நானே நன்னா தனே நனே நானே நன்னா ஓ தானே நானே நன்னா தனே நனே நானே நன்னா.
ஜயா அடித்தால் அடி போருப்பேன், அடித்தால் அடி போருப்பேன், உன் அண்டையில வீற்றிருப்பேன் அருங்கிலியே சேரும் பெண்ணே.
தையா தனே நனே நானே நன்னா தனே நனே நானே நன்னா ஓ தானே நானே நன்னா தனே நனே நானே நன்னா.
ஜயா போடா போடா வேடுவனே, போடா போடா வேடுவனே, ஓ புத்திமதி சொல்லேனடா, புகழிழந்தால் ஊரை சேரும்.
தையா தனே நனே நானே நன்னா தனே நனே நானே நன்னா ஓ தானே நானே நன்னா தனே நனே நானே நன்னா.
ஜயா தனே நன்னே நானே நன்னா, தனே நன்னே நானே நன்னா, ஓ தானே நானே நன்னா, தனே நன்னே நானே நன்னா.
தையா தனே நனே நானே நன்னா தனே நனே நானே நன்னா ஓ தானே நானே நன்னா தனே நனே.
தையத் தகதிகிறோம் தையத்தாம் தையத்தை.
தருகிறோம் தாரா தைய தருகிற தையத்தாம் தையஸ். தண்ணி விட்டு விடுங்க.
என்ன வேண்டாங்களா? ஸ்டாப் பண்ணிட்டாங்களா லைவ்?